ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோருக்கு new syllabus based mass model question தான் பார்த்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இது மாதிரி க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறது வந்து குரூப் ஃபோரோட நியூ சிலபஸோட நேரடியாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை கண்டறிக. கொஸ்டின் வந்து பாடு, இதோட வினையால் அணையும் பெயர் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ பாடியவள், ஆப்ஷன் பி பாடுதல், ஆப்ஷன் சி பாடுகின்றாள், ஆப்ஷன் டி பாடினாள். நமக்கு வினையால் அணையும் பெயர்னா ஒரு வினைமுற்று சொல் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது, அதான் வினையால் அணையும் பெயர். இப்போ பாடியவள், பாடியவள் அவள்தான். ஸோ பின்னாடி வந்து இன்னொரு வார்த்தை வந்து நமக்கு வரணும். இந்த பாடியவள் வினைமுற்று சொல், ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை நமக்கு தொடருதா, அது மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ பாடியவள் அவள்தான், ஸோ பாடிய அவள், ஸோ வினையால் அணையும் பெயர் ஆன்சர். இப்போ பாடுகின்றாள் அப்படின்னா அவர் பாடுகின் அவள் பாடுகின்றாள். நமக்கு வந்து அவளுங்கிறது முன்னாடி தான் வருது, பாடுகின்றாளுங்கிறது வினைமுற்று சொல், அதுக்கப்புறம் நம்ம ஒரு வார்த்தை வந்து சேர்க்க முடியாது. ஸோ அந்த ஆப்ஷன் வராது. பாடுதல்ங்கிறது நமக்கு அது தொழிற்பெயராக போயிடும். ஓகே, அவ்வளோதான். இங்கே பாடினாலும் அப்படித்தான், பாடினால் அவள்னு சொல்ல முடியாது, அவள் பாடினாள், இதுதான் கரெக்டான சென்டென்ஸ். ஆனால் பாடியவள் வந்து அவள் பாடியவள்னு சொல்ல முடியாது, பாடியவள் அவள் தான் அப்படின்னு சொல்ல முடியுது இல்லை, அதான். அடுத்து வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. கான், இதோட தொழிற்பெயர் கேட்குறாங்க. முதல்ல வினையால் அணையும் பெயர் கேட்டாங்க, இப்போ தொழிற்பெயர் கேட்குறாங்க. தொழிற்பெயராக நம்ம தெரியும், விகுதி தான் ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். தள்ளல், கை, இது மாதிரி வரும் விகுதி. சரி, ஃபஸ்ட்டுக்கு பார்ப்போம். கண்டல், சரி அல்லு வருது வச்சுப்போம். ஆப்ஷன் பி வந்து காண்க, கால முடியுது, நமக்கு இது வந்து வியங்கோல் வினைமுற்று, ஸோ இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து ஆப்ஷன் சி வந்து காணுதல், தள்ள முடியுது, ஸோ வரலாம். ஆப்ஷன் டி வந்து கண்டான், அப்போ ஆண் வருது. நமக்கு வந்து தொழிற்பெயர் விதியில் ஆண் வந்து வராது, ஸோ ஆப்ஷன் டியும் வராது. அப்போ நமக்கு ஆப்ஷன் ஏயா சியான்னு செக் பண்ணணும். இப்போ இங்கே வந்து கண்டல் இருக்குது, இங்கே காணுதல். எது வந்து கரெக்டான வார்த்தை? காணுதல் தான் சரியான வார்த்தை. கண்டல்னு ஒரு வார்த்தை வந்து நமக்கு இல்லை. ஓகேவா, இதை நம்ம கரெக்டாக பிரிக்க முடியும் காணுதலை. ஸோ இதுதான் வந்து தொழிற்பெயர். அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரே பொருள் தான், ஆனால் அதுக்கு வந்து பல சொற்கள் இருக்குது. அதுக்கு என்னென்னா அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து கருணையை வச்சே கண்டுபிடிச்சலாம். கருணைங்கிறது எதை குறிக்கும்? இரக்கத்தை குறிக்குமா? இப்போ ஆப்ஷன் பார்ப்போம். இரக்கம், அன்பு, வறுமை, ஈகை. ஈகைனா உதவுதல் தான். ஆனால் இங்கே வந்து கருணைக்கு வந்து நமக்கு இரக்கம் தான் கரெக்ட் ஆன்சரு. அப்போ நமக்கு வந்து அருள், பரிவு, அருளுங்கிறதே வந்து இரக்கத்தை தான் குறிக்குமா. இப்போ கடவுளே எனக்கு நான் நல்லா இருக்கணும், அருள் புரியணும் நம்ம வேண்டுறோம். அப்போ எனக்குனா என் மேலே இரக்கம் காட்டுங்க அப்படின்னு வேண்டுறதா அர்த்தம். அப்போ அருள்னாலும் இரக்கம். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம இதை ஆல்ரெடி போன ப்ரீவியஸ் கொஸ்டினே பார்த்துட்டோம். ஆப்ஷன் ஏ மாணவன், பி கதிரவன், சி இறைவன், டி முதியவன். மாணவன் வராது, இறைவன் வராது, முதியவனும் வராது. அப்போ ஆன்சர் என்ன? கதிரவன். ஆ கதிரவனோட சூரியனோட வேறு பெயர்கள் வந்து கதிரவன், சூரியன், ஆதவன், பகலவன், ஞாயிறு, வெய்யோன், இது எல்லாமே சூரியனை தான் குறிக்கும்.
அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என பல பெயர்களில் எது தேர்ந்து எழுதுக. ஓகே, வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி. நமக்கு வந்து இந்த வலியை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். வலினா என்னது? காற்று. ஸோ ஆப்ஷன் ஏ கதிரவன், ஆளி, காற்று, நிலம். ஸோ ஆன்சர் வந்து காற்று. இப்போ நமக்கு இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. அந்த கேட்கிறதா என் குரல்னு ஒரு டென்த்தில் ஒரு பாடம் வரும், அந்த பாடத்தில் தான் இருக்குது. இது வந்து அப்படியே இருக்குது இந்த வாசகம். வாயு, தென்றல், வளி, புயல் என்று சூறாவளி என்று பல பெயர்களில் வந்து இந்த காற்று அழைக்க அழைக்கப்படுகிறது அப்படின்னு. ஆளினா என்ன பொருள்? ஆளினா கடல். ஒளி மற்றும் ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணை தெரிவு செய்கன்னு கொடுத்துருக்குறாங்க. கொடு, கோடு. இப்போ ஆப்ஷன்ஸை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ வந்து ஈ கேட்டில் கொடுத்துருக்குறாங்க. பி தாவர்னா வட்டம், கொடுத்தல் நேராக வரைதல், கூரிய மலை கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கொடு, கோடு. கொடுனா என்ன? ஒருத்தருக்கு கொடுக்கறதான் கொடு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஈ, இப்போ ஈதல் ஈகைனா தான் கொடுக்கறது. ஸோ அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து வராது. செகண்ட் வந்து தாவனா கொடுத்துருக்குறாங்க. நம்ம கொடுத்தலுங்கிற ஒரு இது வந்து சீல மட்டும்தான் வருது. ஸோ அதுக்கப்புறம் கோடுனா வந்து நம்ம அந்த கோடு போடுறது, அப்போ நேராக வரையதை தான் கோடு போடுறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஆப்ஷன் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து வாடை காற்று வீசியது. செகண்டு வாடை காற்று வீசியது இக்கு வரல. மூணில் வெயில் சட்டென தணிந்தது, வெயில் சட்டென தணிந்தது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு ஆன்சர் வந்து ஒன்று மூணு மட்டும்தான் சரி. ஏன் இக்கு இங்கே வருது? வாடை காற்று ஐ வந்து வெளிப்படையாக வருது. இது அப் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வச்சு சொல்கிறதா இல்லை வந்து வாடை காற்றுங்கிறது இரு பேரெட்டு பண்பு தொகையான்னு தெரில. நான் செக் பண்ணி பார்த்ததுல ஒன்றும் வரல. ஸோ வந்து ஒன்று இரு பேரெட்டு பண்பு தொகையாக இருக்கணும், இல்லைனா இரண்டாம் வேற்றுமை வந்து உருபு ஐ வெளிப்படுற இடத்துல வர்றது காரணம். நமக்கு தேவை இங்கே வல்லின எழுத்து வந்திருக்குது, அவ்வளோதான். ஓகே, அடுத்து மூணு வந்து வெயில் சட்டென தணிந்தது. வெயில் வந்து சட்டென தணிந்தது, அதாவது சட்டென இது மாதிரி ஆ முடிதா சட்டென அகர இகர ஈற்று வினையெச்சங்க பின்னாடி நமக்கு வல்லினம் மிகும். அடுத்து மரபு பிழை நீக்கி எழுது. இல்லத்தின் அருகே கூரை டேஸ், கூரை கட்டினரா, கூரை உருவாக்கினரா, கூரை வேய்ந்தனரா, கூரை கூரை முடைந்தனரா. உருவாக்கினர் கண்டிப்பாக வராது, கட்டினர் கண்டிப்பாக வராது. அப்போ வேய்ந்தனரா முடைந்தனரா? கூரை வேய், கூடை தான் முடை. கூடைக்கு தான் என்ன வரும்? முடை வரும். அடுத்து பொருந்தா சொற்களை எடுத்து எழுதுக. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் வந்து எது தப்புன்னு சொல்லிக்கிறாங்க. இதில் என்ன லாஜிக் இருக்குன்னா, நமக்கு வந்து குற்றிய, அதாவது குற்றியலுகர சொற்கள் கேட்டிருப்போம் பத்தியெல்லாம், குசுடு துபுருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் குற்றியலுகர சொற்கள். அப்போ எல்லாமே குசுடு துபுரில் தான் முடிஞ்சிருக்குது. இதில் வந்து அதில் வந்து ஒரு ஆறு வகைப்படும், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், ஆயுதத்தொடர் அப்படின்னு. இப்போ நமக்கு வந்து அதாவது பாக்கு, பாட்டு, பத்து இதெல்லாம் வந்து வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு. க ச ட த ப ர கசட தபர வந்து வல்லின எழுத்துக்கள்லாம். அப்போ அந்த வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வர்ற அந்த குற்றியலுகர எழுத்துக்களுக்கு வந்து வன்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவோம். அப்போ பஞ்சுங்கிறது ஏன் தப்பு அப்படின்னா, பஞ்சு இந்த ஞ வந்து எந்த வரிசையில் வருது? ஞ நமன வந்து மெல்லின எழுத்துக்கள். ஸோ அது மென்தொடர் குற்றியலுகரம், அதான் தப்பு. அடுத்த கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இதுலேயும் அதே தான், அதை வச்சு தான் ஒமிட் பண்ணணும். இப்போ வந்து எஃகு அப்படிங்கிறது நமக்கு பார்த்தோன்னே போட்டுடலாம். இருந்தாலுமே எஃகுங்கிறது நமக்கு என்னது? இது எல்லாமே குசுடு துபுரில் தான் முடிஞ்சிருக்கு, எல்லாமே குற்றியலுகர சொற்கள் தான். ஆனால் எஃகுங்கிறது ஆயுதத்தோட குற்றியலுகரத்தில் வரும். நமக்கு வந்து பண்பு, மஞ்சு, கண்டு இதெல்லாம் வந்து ஞஞன நமன வரிசை மெல்லினம். ஸோ மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்த கொஸ்டின், வானம் அளந்தது எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வானம் அளந்தது சிலது நம்ம அப்படியே பார்த்தோன்னே போட்டலாம், இல்லைனா ஆப்ஷனை ஒமிட் பண்ணி போட வேண்டியதான், இல்லைனா ஆப்ஷன்லேருந்து சொல்லி பார்த்து போட ஒமிட் பண்ண வேண்டியதான். ஓகே, வானம் அளந்தது ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். நமக்கு வந்து இந்த பிரித்து எழுதுகளில் வந்து ரெண்டு சொற்களை பிரித்தோம்னா ரெண்டுக்குமே பொருள் இருக்கணும், அது ஒரு கண்டிஷன் பார்க்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம சேர்த்து சொல்லி பார்த்தும் ஒமிட் பண்ணலாம். இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து வான கூட்டல் மலர்ந்தது. இங்கே வான அப்படிங்கிறது வானம் நமக்கு வரணும். ஸோ அந்த ஆப்ஷன் தப்பு. செகண்டு வான் ப்ளஸ் அளந்தது, வானும் பொருள் இருக்குது, அளந்ததும் பொருள் இருக்கு. ஆனால் இது சேர்த்ததுன்னா எப்படி வரும்? வான் ப்ளஸ் அளந்தது எப்படி வரும்? வான் அளந்தது. இந்த இன் ப்ளஸ் நா வந்து நாவா மாதிரி வான் அளந்தது அப்படின்னு வந்துடும். நமக்கு வானம் அளந்தது தான் வரணும். ஸோ இதுவும் தப்பு. அடுத்து வானம் ப்ளஸ் அளந்தது, வா இம் ப்ளஸ் ஆ வந்து சேர்ந்து மாவா மாறிடும், வானம் அளந்தது வந்துடும். ஸோ இது வரலாம். லாஸ்ட் ஆப்ஷன் வான் ப்ளஸ் மலர்ந்தது, வான் மலர்ந்தது. இல்லைன்னா இன் கூட்டல் மா வந்து சேராது இல்லை, ஏன்னா இதுலேயும் வந்து இம் ப்ளஸ் ஆ தான் வந்து நமக்கு மா. ஸோ இந்த ஆப்ஷனும் தப்பு. மலர்ந்ததுன்னு ஒரு வார்த்தையும் இல்லை. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? இது வந்து ஸ்கூல் புக்கில் உள்ளது தான். கை ப்ளஸ் பொருள், கைப்பொருள். கையில் ப்ளஸ் பொருளை சேர்த்துனா கையில் பொருள்னு வந்துடும். ஸோ அந்த ஆப்ஷன் வராது. அடுத்து கை ப்ளஸ் பொருள் இப்போ வந்து இதில் முடியாது, தோ தப்பு. கைப்பு ப்ளஸ் பொருள் வந்து கைப்பு பொருள், அது மாதிரி வேறு மாதிரி சென்டென்ஸ் மா வார்த்தை மாறி போயிடும். ஸோ கை ப்ளஸ் பொருள் தான் கரெக்டு. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஏ என் ப்ளஸ் ரென்றும், ரென்றும் வந்து ஸோ தப்பு. என்று ப்ளஸ் என்றும் வரலாம். என்றும் ப்ளஸ் என்றும் சரி இருக்கட்டும். என் ப்ளஸ் என்றும். இப்போ என்று ப்ளஸ் என்றும் இந்த இர்ற இந்த ரூவை வந்து எப்படி எழுதலாம்? இர் ப்ளஸ் ஊ தான் ரூ. அப்போ உகரம் வந்து போயிடும். அப்போ இர் ப்ளஸ் ஏ வந்து ரேயா மாதிரி என்றென்றும் அப்படின்னு மாறி போயிடும். இந்த ஆப்ஷன் சியை பார்ப்போம். ஆப்ஷன் சி வந்து என்ன சொல்லிக்கிறாங்க? என்றும் ப்ளஸ் என்றும் அப்படி சொல்லிக்கிறாங்க. இப்போ இதை நம்ம சேர்த்ததுன்னா எப்படி எழுதுவோம்? இம் ப்ளஸ் ஏ வந்து என்னவா மாறும்?
இம் ப்ளஸ் ஏ வந்து மேவா, அப்போ என்றும் என்றும் அது வேறு வார்த்தையாக மாறுது இல்லை, அதனால் இது வராது. லாஸ்ட் ஆப்ஷன் என் ப்ளஸ் என்றும் கொடுத்துக்கிறா. என் ப்ளஸ் என்றும்னா இங்கேயும் அப்படி தான், தனி குறில் முன் வந்து ஒற்று வந்துச்சுன்னா என்ன வரும்? மறுபடியும் ஒரு இன்னு வரும், தன்னொற்றிரட்டல் படி இன்னு வரும். அப்போ இன் ப்ளஸ் ஏ வந்து நேயாக மாறி போயிடும். அப்போ என்னென்றும் அப்படின்னு மாறி போயிடும். அதனால் இதுவும் தப்பு. அடுத்து வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்குறாங்க. ஸ்கூல் புக்கில் உள்ளதான் வாசல் அலங்காரம். ரெண்டு இல் ப்ளஸ் ஆ வந்து லாவா மாறிடும். ஆல்ரெடி இங்கே ஒரு லா இருக்குது. ஸோ வாசல் அலங்காரம். இங்கே பாருங்கள், வாசல் அலங்காரம், வாசல் அங்காரம், லாஸ்ட்டில் வாசலிங்காரம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த கொஸ்டின், ஒருமை பன்மை பிழை நீக்குக, சரியான தொடரை தெரிவு செய்க. எது கரெக்டுன்னு எடுக்கணும். ஃபஸ்ட் ஆப்ஷன், அதை செய்தது நான் அன்று. நம்ம நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன், இந்த அன்று அல்ல வந்து அக்ரிணைக்கு மட்டும்தான் வரும். ஸோ அதை தப்பு போட்டுறணும். பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. கண்ணன் அல்லன்னு கொடுத்துக்கிறாங்க. கண்ணன் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து அல்ல வராது. அடுத்து பகைவர் நீவீர் அல்லர். இங்கே நீவீர் வந்து நமக்கு முன்னிலையை குறிக்குது. முன்னிலைக்கு வந்து இந்த அல்லர் வந்து வரக்கூடாது. அல்லீர் அப்படின்னு வரணும். அதாவது அல்லீர், நீவீர் அல்லீர் தான் முன்னிலைக்கு வரும். ஓகே, இவை பழங்கள் அல்ல. இங்கே வந்து பழங்கள்ங்கிறது பன்மை, அதனால இங்கே அல்ல வருது. ஒருவேளை இங்கே பழம்னு இருந்துச்சுன்னா இது பழம் அன்று அப்படின்னு வரணும். இப்போ இங்கே வந்து ஒருவேளை இங்கே வந்து என்ன வரும்னா பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இது மாதிரி வரணும். அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. ஃபஸ்ட்டு தெளிவு ஓர்தல் உவசமம் பேர்தற்கு. இங்கிட்ட அடங்கி இருத்தல் நற்காட்சி அகற்றுவதற்கு நல்லறிவு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆல்ரெடி என்ன பார்த்துருக்குறோம்? ஓர்தல்னாலே ஓர் நல்லறிவுன்னு ஆல்ரெடி தனியாக பார்த்துருக்குறோம். இப்போ எக்ஸ்ட்ராவில் பார்ப்போம். தெளிவுனா நற்காட்சி, தெளிவாக நல்ல காட்சி தெரியுது. உவசமம்னா உபதேசம், இதுவும் நம்ம பார்த்துட்டோம். உபதேசம் பண்ணாதான் அடங்கி இருப்பாங்க, அதனால் உவசமம்னா அடங்கி இருத்தல். இது ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொன்னேன். பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு, பேர் இருந்தால் அதை அகற்று, அவ்வளோதான். அடுத்து சொல்லும் பொருளும் பொறுத்துக. குந்தம் மிசை கந்தம் விசனம். இங்கிட்டு மனம் உட்கார கவலை மேல். அப்படின்னா குந்தனாலே நம்ம தெரியும், குந்து அப்படின்னா உட்காருன்னு சொல்லுவாங்க. அப்போ குந்தனா உட்கார, மிசைனா மேல். அப்போ மிசை என்பதன் எதிர்ச்சொல் கேட்பாங்க, மேலுக்கு எதிர்ச்சொல் கீழ். கந்தம், கந்தம்னா மனம். நான் எப்படி வச்சுப்பேன்னா கந்தம்னா கந்தம் வந்து கந்தன்னு வச்சுக்கிறேன். இப்போ கந்தனா முருகரா, அவர் மேலே வந்து நல்லா மனம் வீசும் அப்படின்னு வச்சுக்குவேன். அடுத்து விசனம், விசனத்தில் சனத்தை வச்சுக்கணும். சனம் எப்போதும் எப்படி இருப்பாங்க, மக்கள் வந்து கவலையோடு தான் இருப்பாங்க. எவ்வகை தொடர்னு கேட்டிருக்கிறாங்க. பூக்களை பறிக்காத பறிக்காதீர், இதுவும் நேற்றே பார்த்துட்டோம். பூக்களை பறிக்காதீங்கிறது செய்தி தொடரா, வினா தொடரா, கட்டளை தொடரா, உணர்ச்சி தொடரா? ஆன்சர் கட்டளை தொடர்.
சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு உயரமான மரம், இதுவும் நேற்று ஆப்ஷன்லேயே நம்ம பார்த்துட்டோம். என்னென்னு உணர்ச்சி தொடர்னு பார்த்துட்டோம். சொல்லின் கூட்ட பெயரை காண். பழம், பழக்கு என்ன வரும்? பழங்களா, பழகளா, பழக்களா, பழங்களா? நமக்கு வந்து பழங்கள். சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆடு, இது ஒன்று ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆடுக்கு வந்து என்ன கூட்டு பெயர் வரும்? ஆடு மாடு. ஆடு மாடு இது ரெண்டுக்குமே மந்தை தான் வரும். அப்போ நிறை எதுக்கு வரும்? நிறை வந்து ஆவண்ணா. ஏன்னா ஆவணாக்கு என்ன மீனிங்கு? பசு. ஆவணானா பசு, பசு நிறை அல்லது ஆ நிறை. அடுத்து கூட்டம் எதுக்கு வரும்? கூட்டம் வந்து மக்களுக்கு தான் கூட்டம்னு வரும், மக்கள் கூட்டம். பொருத்தமான நூலினை தேர்வு செய்ய கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சிலபஸில் வந்து நமக்கு நற்றிணை சங்க நூல்கள்லாம் எடுத்துட்டாங்க. நம்ம சும்மா ரீட் பண்ணிக்கலாம், யூனிட் எட்டுக்கு உதவும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று விருந்தோம்பியின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் புறநானூரா, சிலப்பதிகாரமா, சிறுபாணாற்றுப்படையா, நற்றிணை. ஆன்சர் நற்றிணை. நியூ புக்கில் இருக்குது. கலைச்சொற்களை அறிக. சலைன் சாயில் அப்படின்னா வறண்ட நிலமா, பசுமை நிலமா, கலர் நிலமா, பண்பட்ட நிலமான்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. சலைன் சாயில்னா கலர் நிலம். அப்போ வறண்ட நிலம்னா ட்ரை லேண்ட், பசுமை நிலம்னா க்ரீன் லேண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. பண்பட்ட நிலம்னா கல்டிவேட்டட், கல்டிவேட்டட் லேண்ட், கல்டி. இது ஸ்கூல் புக்கில் இல்லை, எக்ஸ்ட்ரா சும்மா ஆப்ஷன் இருக்கனால தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து கலைச்சொற்களை அறிக. இது இல்லாத கொஷினே இல்லை அந்த கொஷினை. ஓகே, ஏன்சியன் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியமா, செவ்வியல் இலக்கியமா, பக்தி இலக்கியமா, பண்டைய இலக்கியமா? ஏன்சியன்னாலே பண்டைய இலக்கியம். அப்போ நாட்டுப்புற இலக்கியத்துக்கு என்ன வரும்? ஃபால்க் லிட்ரேச்சர் அல்லது ஃபோல்க். நீங்கள் எப்படி படிப்பீங்கன்னு தெரியல. Folk literature. அப்போ செவ்வியல் இலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். அப்போ பக்தி இலக்கியம்னா பக்தியாக இருந்தால் என்ன ஆயிரும்? டிவோர்ஸ் ஆயிரும், டிவோஷனல் லிட்ரேச்சர். ஓகே, அவ்வளோதான். அடுத்து கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லிக்கிறாங்க. எது கரெக்டுன்னு. ஆப்ஷன் வந்து மிஸ்ஸைல், கடல் மைல் கொடுத்துருக்குறாங்க. லான்ச் வெஹிக்கிள்னா ஏவுகணை, டவுன்லோடாக பதிவிறக்கம், நாட்டிக்கல் மைல்னா ஏவு ஊர்தி கொடுத்துங்கிறாங்க. நம்ம வந்து நிறைய வாட்டி பார்த்துட்டோம். மிஸ்ஸைல்னா என்ன வரும்? ஏவுகணை. மிஸ்ஸைலுக்கு தான் ஏவுகணை வரும். அப்போ கடல் மைலுக்கு என்ன வரும்? நாட்டிக்கல் மைல். அப்போ லான்ச் வெஹிக்கிள்ங்கிறது ஏவு ஊர்தி, டவுன்லோட்னா பதிவிறக்கம், கரெக்டு. அடுத்து இரு பொருள் தருக. அலை கொடுத்துக்கிறாங்க. நம்ம இதுவும் பார்த்துட்டோம். அலைங்கிறது இந்த சிறப்புலா வந்துச்சுன்னா அழைத்தல், கூப்பிடுதல், அது மாதிரி பேரில் வரும். அப்போ இந்த அலை வந்து கடல் அலை அது மாதிரி வரும். இப்போ ஆப்ஷனை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீரலை, இங்கிட்ட ஆற்றல் கொடுத்துக்கிறாங்க. நீரலை கரெக்டு, ஆனால் ஆற்றல் வருமா? தப்பு. பகல் கொடுத்துக்கிறாங்க, சேறு கொடுத்துக்கிறாங்க, சம்மந்தமே இல்லை. மூணு கடல் அலை, இங்கிட்ட அலைந்து திரிவது, சரி வரலாம். திரைச்சீலை சுத்தம் செய், அலைக்கும் சுத்தம் செய்க்கும் சம்மந்தம் இல்லை, தப்பு. ஸோ ஆன்சர் வந்து சி. ஒன்று கடல் அலையை குறிக்குது, ஒன்று இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே அலைச்சல், அலைஞ்சு திரிஞ்சதே எனக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லணும்ல. ஸோ அலைந்து திரிதல். இருபொருள் தருக ஆறு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷன்லாம் ஜா ஜோக் மாதிரி இருக்குவாங்க. ஆப்ஷன் ஏ வந்து காவிரி, வைகை, இது ரெண்டுமே ஒரு ஆறு தானே, அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க நம்மளை குழப்புறதுக்கு. செகண்டு நதி எண், ஆறுங்கிற ஒரு நதிக்கும் வரும், எண்ணையும் எண் அது நம்பருக்கும் வரும். அப்புறம் கங்கை யமுனை இதுவும் தப்பு. ஐந்து வழி இதுவும் தப்பு. இப்போ ஆறுக்கு வந்து நதி எண் வழியும் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ஒன்னொரு பொருள் இருக்குன்னா தனி, இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கும் நமக்கு தனி, இதுவும் வந்து ஆறோட பொருள் தான். அடுத்து மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சேவல் கூவும், புறா கொக்கரிக்கும், கோழி சத்தம் போடும், கோழி கரையும். நமக்கு வந்து எது கூவும் எது கொக்கரிக்கும்? சேவை கூவும், கோழி தான் கொக்கரிக்கும். சேவை கூவும், கோழி கொக்கரிக்கும், காகம் கரையும். அப்போ புறா என்ன பண்ணும்? மயில் அகவும், புறா குணுகும். அடுத்து சரியான இணைப்பு சொல் கேட்குறாங்க. காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது டேஸ் பாட்டின் மூல ஊற்றே நீதான். விடுபட்ட இணைப்புச் சொல்லை தேர்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் வந்து எனவே, அதுபோல், ஏனெனில், ஆகையால். நமக்கு வந்து இது வந்து ஸ்கூல் புக்கில் உள்ள பாட்டு தான். காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது. ஏன் என்னை பாடாமல் உன்னால் இருக்க முடியல? ஏன்னா பாட்டோட மூல ஊற்றே நீ தான். ஏன்கிற ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தான். ஸோ ஏனெனில். அடுத்து நிறுத்தற் குறிகளை அறிதல், எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆ யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது அப்படின்னு கேட்குறாங்க. இது கொஞ்சம் நிறுத்த குறிகள்லாம் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. இப்போ இந்த ஆப்ஷன் பாருங்களேன். ஆ யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது, ஃபர்ஸ்ட்டில் ரெண்டு ஆச்சரியக்குறி வச்சுக்கிறாங்க. செகண்டில் வந்து ஆக்கு வந்து கொஷின் மார்க் வச்சுக்கிறாங்க. ஆக்கு வந்து தனியாக கொஷின் மார்க் வராதனால ஆப்ஷன் ஒமிட் பண்ணிடுவோம். அடுத்து ஆ இது மாதிரி அரை புள்ளியும் நமக்கு வராது. ஏன்னா அரை புள்ளிங்கிறது ஒரு பெயர் சொல் எழுவாய் வந்ததுக்கப்புறம் ரெண்டு தொடர் தொடர்ந்து வந்தால் தான் அந்த அரை புள்ளி வரும். அதனால் இந்த ஆப்ஷனும் வராது. லாஸ்ட்டு ஆ யாரது சாலையோரம் படுத்துக்கிட்டு, ஆவுக்கு தனியாக வந்து காமாவும் வராது. அதனால் இதுவும் தப்பு. ஆப்ஷன் வச்சு ஒமிட் பண்ணால் ஒமிட் பண்ணலாம். இங்கே வந்து ஆங்கிறது ஆச்சரியமாக சொல்லி யா யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது அதுவுமே ஒரு ஆச்சரியமாக சொல்கிறனால ரெண்டுக்குமே ஆச்சரியக்குறி வந்திருக்குது. அடுத்த கொஸ்டின், ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. புதுக்கோட்டை, புதுக்கோட்டைக்கு வந்து புது ஐயா, புது மையா, புதுகையா, புதுவையா. புதுக்கோட்டைக்கு வந்து புதுகை. அப்போ புதுவைன்னு வந்தால் புதுச்சேரி அல்லது பாண்டிச்சேரி. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருநெல்வேலிக்கு நெல்லையா, நெல்லூரா, நெல்வாயிலா, நெய்வேலியா. இங்கே பாருங்க நெய்வேலி, நெல்வேலிக்கு வந்து நெய்வேலின்னு கூட கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து ஆன்சர் நெல்லை.
ஊர் பெயரின் மருவை எழுது. புதுச்சேரி. புதுச்சேரிக்கு வந்து மருவு தான் கேட்குறாங்க. இன்னொரு பேர் நம்ம கேள கேட்கல. ஏன்னா ஆப்ஷன் வந்து பாண்டிச்சேரி இருக்குது. அப்போ நமக்கு புதுவை தான் புதுச்சேரி. அடுத்த கொஸ்டின், பொருத்தமான காலத்தை சுட்டுக. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. இப்போ இது இறந்த காலமாக, எதிர்காலமாக, நிகழ்காலமாக, கோடை காலமான்னு கேட்டுருக்குறாங்க. மாடுகள் இப்போது புல் மேய்கின்றன. இந்த லாஸ்ட் உள்ள அந்த வினைச்சொல் தான் பார்க்கணும். இப்போ மேய்கின்றன, அதில் வந்து மேய் ப்ளஸ் கின்று ப்ளஸ் லாஸ்ட் நமக்கு வந்து கின்று தானே வருது. கிரு கின்று ஆ நின்று இது மாதிரி வந்தாலே அது வந்து நிகழ்கால இடைநிலைகள். அப்போ இங்கே வந்து கிரு கின்று தானே வருது, அதனால் இது வந்து நிகழ்காலம் தான் வரும். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக, சரியான இணையை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். கண்ணன் பாடுகிறான். கிரான் கிரு கின்று ஆணின்று வந்தால் நிகழ்காலம் சொன்னேன்னா ஸோ கரெக்டு. அடுத்த ஆப்ஷன் மாணவி எழுகிறாள், இறந்த காலம் கொடுத்துக்கிறாங்க. இங்கே வந்து எழுதுகிறாள்னு வந்திருக்கணும். அப்போ மாணவி எழுகிறாள், எழுதுகிறாள் அப்படின்னா எழுதுகிறாள், இது எப்படி சொல்கிறது, நமக்கு வந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்போனா கிறுக்கின்ற அந்த ஆண் வருது. அப்போ நமக்கு வந்து இது எங் இங்கே வந்து இறந்தாங்களும் கொடுத்து இறந்த காலம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு என்ன காலம் வரணும்? நிகழ்காலம் வரணும். அடுத்து வளவன் சாப்பிட்டான். இங்கே வந்து எதிர்காலம் கொடுத்துருக்குறாங்க. வளவனா சாப்பிட்டான், சாப்பிட்டு முடிச்சிட்டான். இங்கே வந்து சாப்பிட்டான் இதை பிரித்தோம்னா இடைநிலையை வந்து இட்டு வரும். அப்போ இட்டு இத்து இரு இன்னெல்லாம் வந்துச்சுன்னா வந்து நமக்கு வந்து இறந்த காலம் வரும். இங்கே எதிர்காலம் கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் தப்பு. இதுக்கு வந்து இறந்த காலம். லாஸ்ட்டு குமுதா கடைக்கு போனால், எதிர்காலம் கொடுத்துருக்குறாங்க. குமுதா கடைக்கு போனால் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து போவாள் அப்படின்னா தான் எதிர்காலம், போனால் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இறந்த காலம் வரும். ஏன்னா இங்கே இன்னும் வருதுல்ல இடைநிலை, அதனால். அடுத்து பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக, சரியான இணையை தேர்வு செய்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் கண்ணன் படித்தான், இறந்த காலம் கொடுத்துக்கிறான். நமக்கு வந்து இடை இடைநிலை வந்து இத்து வந்திருக்கு, இத்து இட்டு இருன்னா இறந்த காலம். So correct. அடுத்து பூவிலி கோலம் வரைகிறாள், அப்போ எதிர்காலம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து இது ஏன் தப்பு அப்படின்னா பூவிலி கோலம் வரைகிறாள், கிரா வந்துட்டாலே வந்து நிகழ்காலம் போற்ற வேண்டியதான், நிகழ்காலம் தான் வரும். ஸோ அதனால் இது தப்பு, இது வந்து நிகழ்காலம். அடுத்து ஊட்டமிகு உணவு உண்பார், நிகழ்காலம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு உண்பார் இல்லை இடைநிலை வந்து இப்போ வருது, உண்பார் இனிதான் இனிதான் சாப்பிட போகிறாங்க. அப்போனா இது வந்து எதிர்காலத்துக்கு வரும், இப்போ இத்து இதெல்லாம் சி இப்போ இவ்வளோ. அடுத்து பொது அறிவு நூல்களை தேடி படிக்கிற கிரு க கின்று ஆண்ன்றனாலே நிகழ்காலம். அடுத்த கொஸ்டின் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீத்து பாகம் குடிக்க வா, அதுக்கு வந்து ஆன்சர் வந்து சோற்று கஞ்சி குடிக்கவாவா, சோளக்கஞ்சி குடிக்கவாவா, உளுந்தங்கஞ்சி குடிக்கவாவா, இல்லை மேல் கஞ்சி குடிக்கவான்னு கேட்டிருக்கிறாங்க. நீத்து பாகம்னாலே நீத்து மேலே மேல் கஞ்சி குடிக்கவா. ஸோ அவ்வளோதான்.